வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள், முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாமல் இயங்கக்கூடிய ரயில்களுக்கு பெட்டிகளை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பாலக்காட்டிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில்களில் 8 பெட்டிகளுக்கு பதிலாக 12 பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்குது. அதோடு சேர்த்து இன்னொரு கோரிக்கையும் இருந்தது. தினமுமே செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கு 12 பெட்டிகள் இருக்குது. 12 பெட்டிகளுமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் தான். அதில் எப்போ பார்த்தாலும் கூட்டம் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருந்தது. வருகிற மே 27ஆம் தேதி முதல் கூடுதலாக 2 பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 16847 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே செங்கோட்டையில் இருந்து காலையில் 6:55 மணிக்கு புறப்பட்டு மதுரை திண்டுக்கல் வழியாக திருச்சி போய் அங்கே இருந்து ஈவினிங் 4-5 மணிக்கு மயிலாடுதுறை செல்லக்கூடிய ரயிலில் மே 27ஆம் தேதி முதல் கூடுதலாக 2 பெட்டிகள், ஆக மொத்தம் 14 பெட்டிகளோடு இந்த ரயில் இயங்கும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 16848 அப்படிங்கிற நம்பரில் மயிலாடுதுறையில் இருந்து மதியானம் 12:10க்கு கிளம்பக்கூடிய ரயிலானது தஞ்சாவூர் திருச்சி வழியாக திண்டுக்கல் மதுரை போய் அங்கே இருந்து ஈவினிங் 8:55 மணிக்கு, நைட்டு 8:55 மணிக்கு செங்கோட்டையை சென்றடைகிறது. இந்த ரயில்லையும் 2 செட் ஆஃப் ரேக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க இந்த ரயிலுக்கு. 2 செட் ஆஃப் ரேக்லையும் மொத்தம் 14 பெட்டிகள். 14 பெட்டிகள்லையும் நீங்கள் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா ரிசர்வேஷன் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினுக்கு கிடையாது. பேசஞ்சர் வகையிலான ட்ரெயின் தான், அதிக தூரம் இயங்குறதுனால இது அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் இயங்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. மே 27ஆம் தேதியிலிருந்து கூடுதலாக 2 பெட்டி. அதனால இன்னும் ஒரு 200-300 பேர் சேர்த்து பயணிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அது என்ன 200-300, ஒரு பெட்டிக்கு 74, 75 இல்லை 80 சீட்டு தானே இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் அன்ரிசர்வ்டில் ஏறி பார்த்தா தான் தெரியும். 80 பேர் உட்காந்துட்டு வருவாங்க, 240 பேர் நின்றுட்டு வருவாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.